இயற்கையோடு இணைந்து வாழ்வதே தமிழரின் வாழ்க்கை முறையாகும். இயற்கையை வணங்குவது தமிழர் மரபு. தமிழர் கொண்டாடும் விழாக்களில் சிறப்பானது பொங்கல் விழா. பொங்கல் விழாவை தமிழர் திருநாள், உழவர் திருநாள், அறுவடை திருநாள் என்று பல பெயர்களால் அழைப்பர். ஆதவனை போற்றிட உதிக்கிறது ஒரு திருநாள், உழவனை போற்றிட பிறக்கிறது ஒரு திருநாள், மாட்டினை போற்றிட துள்ளி வருகிறது ஒரு திருநாள், உலக மக்கள் கூடி ஒன்றிணைய வருகிறது பொங்கல் திருநாள். போகித் திருநாள் மார்கழி மாதத்தின் கடைசி நாளாக கொண்டாடப்படுகிறது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற வரிகளுக்கேற்ப வீட்டில் உள்ள பயனற்ற பொருள்களை நீக்கி வீட்டை தூய்மை செய்யும் நாளே போகித் திருநாள். தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் திருநாள். வாசலில் வண்ண கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்டி புத்தாடை அணிந்து புத்தரிசியோடு வெல்லம் சேர்த்து பொங்கலிட்டு பொங்கலோ பொங்கல் என்று மங்கள ஒலி எழுப்பி சூரியனை வணங்குவர். பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். மாடுகளை அலங்கரித்து பொங்கலிட்டு வழிபடுவர். மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல். காணும் பொங்கல் அன்று உறவினர்களை சந்தித்து ஆசி பெறுவர். இயற்கை, உழைப்பு, நன்றியுணர்வு, பண்பாடு ஆகியவற்றை போற்றும் விழாவே பொங்கல் விழா. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறி அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.